என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஓணம் ஸ்பெஷல் பீட்ரூட் பச்சடி தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பீட்ரூட்டை எல்லாம் துருவி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி அனல் கம்மியாக வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப ஆட் பண்ண வேணாம், கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அனல் கம்மியாக வச்சுட்டு குக் பண்ணுங்கள். நல்லா குக்காகி ஒரு கொதி வரட்டும். ஸோ பாருங்கள், ஆல்மோஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வரும்போது இப்போ நம்ம ஒரு லிட்டு வச்சு மூடிடலாம். ஸோ ஒரு 2 to 3 minutes cook ஆகட்டும். குக் ஆகிறதுக்குள்ளேயே நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் அரை கப் துருவிய தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சேர்க்க வேணாம், மீடியமாக சேர்த்தா போதும். தேங்காய் துருவிய தேங்காய் அரை கப் ஆட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் காரத்துக்கு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் தனியாக. இப்போ நம்ம இது குக் ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சுருண்டு வரட்டும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உப்பு காரெல்லாம் உங்களுக்கு தேவைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சுருண்டு வரட்டும். ஸோ இப்போ நம்ம அனல் கம்மியாக வச்சுடுங்க. தண்ணி எதுவும் இல்லாமல் வற்றி வரட்டும். ஸோ பாருங்கள், நல்லாவே குக் ஆகிடுச்சு, ரெடி ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம் எல்லாத்தோடும். அதுக்கப்புறம் இது கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் ஊற்றணும், சூடோடு ஊற்றக்கூடாது, திரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு தேவையான அளவு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் அரைச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள் மிக்சியில், கட்டியான தயிர். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே அந்த ஆல்ரெடி அந்த சட்டியே சூடாக இருக்கும்ல, அந்த சூட்டோடவே அப்படியே வச்சுடுங்க. ஸோ புதுசாக யாராச்சும் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய ரெசிபிஸ் இருக்குது நம்ம சேனலில். ஸோ இப்போ நம்ம பக்கத்துலேயே ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் ஆட் பண்ணிங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கோகோனட் ஆயில், கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து அவ்வளோதான். பீட்ரூட் பச்சடி மேலே ஊற்றியாச்சு. ரொம்பவும் டேஸ்ட்டான, ஹெல்த்தியான, ரொம்ப சுவையான நம்மளுடைய ஓணம் ஸ்பெஷல் பீட்ரூட் பச்சடி தான் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான ரெசிப்பியும் கூட. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.